மேச ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். கடந்த ஒரு வருட காலமாக குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசி ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தார். ஜென்ம குரு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் மாற்றம் நடக்க நினைச்சோமோ அதை அப்படியே செய்ய விடாம நிதானமாக கொஞ்சம் பொறுமையாக செய்ய வைக்கிறது தான் ஜென்ம குருவோட செயல்பாடு. அப்போ நம்ம மனசுல ஏகப்பட்ட விஷயங்களையும் அதிகமான ஒரு செயல்பாடுகளையும் எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் போது செய்ய முடியாமல் ஒரு தடை மாதிரி சின்னதாக ஒரு இருக்கும்போது கஷ்டம் இருந்திருக்கும். அந்த கஷ்டத்தை தான் மேசராசிக்காரங்க கடந்த ஒரு வருட காலமாக அனுபவிச்சிருப்பாங்க. மேசராசி அப்படின்னே முதல்ல ஞாபகம் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீரம், விவேகம். எதை தன்னுடைய மனசுல முடிவு எடுத்தோமோ அதை செஞ்சு முடிக்கணும். அதை என்ன பிரச்சனைனாலும் தயங்காம அதை எதிர்கொள்ளணுங்கிற ஆற்றல் கொண்ட நேயர்கள் தான் நமது மேச ராசிக்காரர்கள். மேச ராசியில உள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் மேச ராசியில இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவான் நட்சத்திரம், நான்கு பாதங்களும் மேசராசியில தான் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக கார்த்திகை நட்சத்திரம், அதை வந்து கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்லுவோம், கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லுவோம். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டும் மேசராசியில் இருக்கு. ஒன்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட அமைப்பு தான் மேசராசி. மேசராசியில உச்சம் பெருங்கிரகம், அதாவது ஒரு வலிமை பெருங்கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மேசராசியில உச்சம் பெறுகிறார். அதே போல மேச ராசியின் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் வந்து நெருப்பு, அதான் மே மேசராசி வந்து நெருப்பு ராசி அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ இந்த ஒரு வலிமை கொண்ட மேச ராசிக்காரர்களுக்கு, தன்னம்பிக்கையும் தைரியம் கொண்ட மேச ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி என்னென்ன நன்மைகளை கொடுக்க போகிறது என்று பார்க்கும்பொழுது, குரு பகவான் மேச ராசியிலிருந்து நகர்ந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடந்து செல்ல ஒரு வருட காலம் ஆகிறது. அப்படி பார்க்கும்பொழுது ஒரு வருட காலமாக மேச ராசியில் அமர்ந்த குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் ரிஷப ராசிக்கு பயணிக்கிறார். ரிஷப ராசிங்கிறது குரு மேச ராசிக்கு இரண்டாம் இடம். அப்ப தன குருவாக, தன கார அமைப்பு கொண்ட குருவாக மேச ராசிக்கு செல்கிறார்.
அப்போது கிரக ரீதியாக குரு பகவான் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த ராசியிலிருந்து என்னென்ன ராசியை பார்க்கிறாரோ அதன் மூலமாகவே மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். அதான் குரு பார்த்த இடம் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் அந்த இடம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரிஷபராசிக்கு செல்கிற குரு பகவான் கன்னி ராசியை பார்க்கிறார், அதுக்கடுத்தபடியாக விருச்சக ராசியை பார்க்கிறார், அதுக்கடுத்தபடியாக மகர ராசியை பார்க்கிறார். மேச ராசிக்கு கன்னி ராசி ஆறாம் இடமாக வருகிறது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரண ரோக சத்துரு ஜா இடம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ரண ரோகம் அப்படின்னாலே பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு, உடல் ஆரோக்கியத்தால் ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏகப்பட்ட ஒரு குளறுபடிகள், யார் நண்பன் யார் பகைவன் என்று தெரிந்து கொள்ள முடியாத தன்மையில் இருந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த நிலை மாறப்போகிறது என உறுதியாக சொல்லலாம். கடன் கடன்காரன் கொடுத்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறான்ப்பா, கடன்காரன்ட்டு நம்மளால் மீள முடியல, நம்ம வாங்கினது பத்தாயிரம் ரூபா கட்ட வேண்டியது பதினஞ்சாயிரம் ரூபா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு குழப்பமும் கவலையும் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு கடன் படிப்படியாக அடைவதற்கான ஒரு சூழ்நிலைகள். கடன் கெட கேட்டிருக்கேன் கிடைக்கவே மாட்டேங்கி, வீடு கட்ட கடன் கேட்டேன், லோன் கேட்டேன் கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற சூழ்நிலை உள்ளவங்களுக்கு உறுதியாக சரியான முறையில் நேர்மையான முறையில் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு, லஞ்சம் கொடுக்காம எந்த ஒரு பணத்தையும் அனாவசியமாக செலவழிக்காம கடன் வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துக்காக நான் நிறைய செலவழிச்சிட்டேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கேன், அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கிற சாமி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சரியான ஒரு மருத்துவரை நாடி அதன் மூலமாக மருத்துவ செலவு குறைந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. ரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருப்பதனால உங்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பணம் நிறைய வருதுங்கிறக்காண்டி தேவையில்லாத விரைய செலவு செஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக வச்சு கரெக்டான செலவுகளுக்கு செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உறுதியாக உண்டு. அதே போல் குருவின் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை, சமசத்ம பார்வைன்னு சொல்லுவோம், அந்த ஏழாம் பார்வை மூலமாக குரு பகவான் பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபடுறீங்க. மறைமுக பிரச்சனைகள், மனசுக்குள்ளேயே ஆயிரம் பிரச்சனை மனசுக்குள்ள இருக்கும். அதே போல் உடல் ரீதியாக மறைமுக பிரச்சனை நிறையா இருக்கும். தேவையில்லாத இல்லீகல் கான்டாக்ட்லாம் இருந்திருக்கும். அதை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை, எப்படியா வெளியே வந்துடணும், இந்த நபர் நம்மளுக்கு பிடிக்கலை, இல்லை இந்த இந்த ஒரு செயல்பாடு நம்மளுக்கு பிடிக்கலை, நம்ம வெளியே வரணும்னு நினைக்கும் ஆனால் முடியலை அப்படின்னு போராடி கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு, அப்படி எதுவும் ஒரு சூழ்நிலையில் இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு த சரியான ஒரு பாதையை நோக்கி பயணிப்பது பயணிப்பது அதே போல் தேவையில்லாத இல்லீகல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மறைமுக சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து விடுபடுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது எட்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஒரு நார்மலாக ஒரு சின்ன விஷயத்துக்காண்டி நீங்கள் லக்கி ட்ராவில் கலந்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கடைக்கு போனாலும் அதுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்காங்க. நீங்கள் வாங்குங்க, ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கினீங்கன்னா ஒரு டிவி ஃப்ரீ, குழுக்களில் விழுந்துரும், உங்களுக்கு கிடைச்சா ப்ரைஸ் உண்டு அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா. ஸோ இதே மாதிரி லக்கி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான வருடமாக, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பொன்னான வருடமாக இருக்க போகிறது. அதே போல குருவின் பார்வையான விசேஷ பார்வை ஒன்பதாம் பார்வையாக எடுத்துக்கிறோம். இந்த ஒன்பதாம் பார்வையை குரு பகவான் மேச ராசியிலிருந்து ஒன்பதாம் மேச ராசியிலிருந்து பத்தாம் இடமான மகர ராசியை வந்து குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்க்கிறார். அப்ப ஒன்பதாம் பார்வை மூலமாக குரு பகவான் மகர ராசியை பார்ப்பதனால மேச ராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. எப்ப சாமி வெற்றி பெறும்? நான் தொழில் பண்ணலாம்னு நினைக்கேன், இந்த வருடத்துல எப்ப தொடங்கலாம் அப்படின்னா ஜூன் மாசத்துக்கு மேல தொடங்கும். ஜூன் ஜூலைக்கு அப்புறம் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு, அல்லது தொழில் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக ஏற்படுகிறது. ஏன்னா குரு பகவான் காலபுருஷன் ராசியான பத்தாம் இடமான மகர ராசியை பார்ப்பது அதிவிதி அதாவது அதி அதிவிருத்தியான தொழில்கள், மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான தொழில்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை பார்க்கிறோம். சரி, இப்ப இந்த செவ்வாயும் சனியும் குரு பெயர்ச்சி அப்ப இணைந்திருப்பாங்க பதினொன்றாம் இடத்துல. சனி பகவான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியில் பதினொன்றாம் இடத்துல தான் அமர்ந்திருக்கார். அங்க உங்க ராசியின் அதிபதியான செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார். அப்ப செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது ஒரு சிறு சிறு மன அழுத்தங்களை கொடுக்கும். ஸோ ஜூன் ஜூலை வரையும் கொஞ்சம் நிதானமாக முய முயற்சி எடுங்க. அதாவது இப்போ இருக்கிற பிரச்சனை வந்து கொஞ்சமாக மாற்றம் இருக்கும். அது ஜூன் ஜூலைக்கு அப்புறம் ஒரு நல்ல விதமான மாற்றங்கள், நல்ல விதமான முன்னேற்றங்கள் உங்களுடைய ராசிக்கு, மேச ராசிக்கு மிக அற்புதங்களை, மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான சூழ்நிலைகளை குரு பகவான் அள்ளி தருகிறார். மேலும் உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மிக விரிவான விளக்கங்கள் தேவை. உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. இப்போ நம்ம சொல்கிற சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்களான குரு பகவான் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற குரு பயிற்சி பலன்களை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தும்.
மீதி உள்ள எழுபது சதவீதம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், தசாபுத்தி, லக்ன ரீதியாக கிரக ரீதியாக உள்ள அமைப்புகளை வைத்து தான் உங்களுடைய எழுபது சதவீத வாழ்க்கையை நிர்ணயம் செய்யப்படும். அப்போ எல்லா வட்டங்களும் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் எந்த மாற்றமும் இல்லையே அப்படின்னு எதிர்பார்க்குற நேயர்கள், மாற்றங்களை மிக விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நேயர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. ஜாதகமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கொள்ள முடியுமா, எங்கள் வீட்டில் குறித்து வைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் பிரசனத்தின் அடிப்படையிலும் நீங்கள் கா கேள்வி கேட்கும் நேரத்தின் உள்ள கிரகங்களின் அடிப்படையிலும் மற்றும் வாஸ்து சாஸ்திர அடிப்படையிலும் உங்களுக்கு மிக துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன். மீண்டும் நம் ஜோதிட பதிவுகளை மிக தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து கிரகங்கள் ரீதியான விஷயங்களை மிக துல்லியமாக கூறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் ஃப்ளாஷ் லைட் சேனலை நீங்கள் பார்த்ததற்கு மிகப்பெரிய நன்றியை கூறிக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை தருவார் என தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.